அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ரமலான் மாதத்தினுடைய இன்றைய தராவீகை நிறைவு செய்து மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு நாம் அமர்ந்திருக்கிறோம். இன்றைய நாள் தொழுததை போன்று இந்த ரமதான் முழுக்க தராவீகை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தையும், உயிர் உள்ளவரை பல ரமதான்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தையும், அதில் நோன்பு நோக்கின்ற பாக்கியத்தையும், தராவீஹ் தொழுகக்கூடிய பாக்கியத்தையும், அதிகம் அதிகம் சதக்காக்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், சஹர் நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பாவ மன்னிப்பு தேடக்கூடிய பாக்கியத்தையும், இஃப்தாருடைய நேரத்திலே அழுது மனம் உருகி அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துவா செய்கிற பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு தஆலா கொடுத்தருள் புரிவானாக. ஒவ்வொரு நாளும் ஒரு தலைப்பிலே கடலளவு மார்க்க விஷயங்கள் இருந்தாலும் கூட அதில் ஒரு சொட்டை தான் கொடுக்க முடியும் என்கிற அடிப்படையிலே சில தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். அநேகமா நேற்று இரத்த பந்த உறவுகளை துண்டிக்க கூடாது, துண்டித்திருந்தால் சேர்ந்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அந்த கூட்டத்தின் மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்காது என்றெல்லாம் பார்த்தோம். அநேகமா நேற்று எல்லாரும் இன்றைக்கு இரத்த பந்த உறவுகளோடு சேர்ந்திருப்பார் என்று நினைக்கிறேன். அல்லாஹு தாலா நம்முடைய நஃப்ஸை அங்கு அல்லாஹ்வுக்கு முன்னால் விட்டு கொடுத்து அதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. இன்று நாம் பார்க்க இருக்கிறது அண்டை வீட்டார்கள். மார்க்கத்திலே அண்டை வீட்டார்களுக்கு குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸுகளை ஆய்வு செய்கிற போது சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு தகவல்கள் அண்டை வீட்டார் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது என்று விரிவான விஷயங்களை நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். குர்ஆனில் அல்லாஹு தாலா சூரத்து நிசாவிலே 32வது வசனத்திலே அல்லாஹு தாலா பேசுகின்றான். வஅபுதுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அல்லாஹ்வுக்கு எதை கொண்டும் நீங்கள் இணை வைத்து விடாதீர்கள். இது அல்லாஹ்வை பத்தி மட்டும் சொன்னது. இதற்கு அடுத்து அல்லாஹு தாலா சொல்கின்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்கள் பெற்றோர்களிடத்திலே நீங்கள் அன்போடு உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள். ஒன்று, இது பெற்றோர்கள் விஷயத்துல. அடுத்து அல்லாஹு தாலா சொல்கின்றான், வபிதில் குர்பா, உங்கள் சொந்த பந்தங்கள், சொந்த பந்தங்களுடைய விஷயத்திலே நீங்கள் அன்போடு உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள். ரெண்டு. மூன்றாவது அல்லாஹு தாலா கட்டளையிடுகின்றான், வல் யதாமா, உங்களுக்கு மத்தியிலே யத்தீம் அனாதைகள் இருந்தால் அவர்களிடத்திலே அன்போடு உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள். மூன்று.
நான்காவது வல் மசாக்கின், ஏழைகளிடத்திலே நீங்கள் அன்போடு உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தஆலா ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது அண்டை வீட்டார்களை பற்றி சொல்கின்றான். இன்னைக்கு பெரிய பிரச்சனையே பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தான். அல்லாஹ்வுடைய கிருபையில இங்கெல்லாம் ரொம்ப அன்போடு பாசத்தோடு இருக்கிறாங்க. சில இடங்கள்லாம் பார்த்தா அல்லாஹ் அக்பர் சண்டை தான். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் வர்ற சண்டையை தீர்க்கவே முடியாது. அப்படி ஒரு சண்டை வரும். குடுமி சண்டைன்னா சொல்லுவாங்க, சில இடங்கள்ல பார்த்துருப்போம். அந்த மாதிரி சண்டை பயங்கரமான சின்ன விஷயமா இருக்கும், கடுமையான சண்டை வரும். அல்லாஹு தாலா அந்த மோசமான சண்டைகளை விட்டு பாதுகாப்பானா. அடுத்து அல்லாஹு தாலா அந்த இடத்துல சொல்றான், வல் ஜாரி தில் குர்பா, அண்டை வீட்டார்களிடத்திலே நீங்கள் உபகாரமாக நடந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட அண்டை வீட்டார்? உங்கள் சொந்தக்காரராக இருக்கிற அண்டை வீட்டார். பக்கத்திலே இருப்பாங்க, சொந்தக்காரங்களா இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களாகவும் இருப்பாங்க. இப்ப இவங்க விஷயத்துல ரெண்டு ஹக்கு இருக்கு. ஒண்ணு சொந்தக்காரன்ற அடிப்படையில் அவங்கள்ட்ட அன்பா நடந்துக்கணும், உபகாரம் செய்யணும் நீங்க. ரெண்டாவது அண்டை வீட்டார் என்கிற அடிப்படையில் அன்போடு உபகாரமாக நடந்து கொள்ள வேண்டும். அடுத்து அல்லாஹு தஆலா சொல்கின்றான், வல் ஜாரில் ஜுனுபி, அதாவது பக்கத்து வீட்டுக்காரன் ஆனா சொந்தக்காரன் கிடையாது. இந்த இடத்துல அல்லாஹு தஆலா பக்கத்து வீட்டுக்காரன் தான் சொல்றான், முஸ்லீமான பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லல. அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அண்டை வீட்டாராக இருந்தால் அவனிடத்தில் அன்போடு உபகாரத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது, அல்லாஹ் கட்டளையிட்டான். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ்ல என்ன வருதுன்னு பார்த்தா அல்லாஹு அக்பர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நிகழ்வு ஒன்று ஹதீஸ்ல இருக்கு. அன்சாரி சஹாபி ஒருத்தவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க ரசூலுல்லாஹை பார்க்கறதுக்கு அந்த அன்சாரி தோழர் போறாங்க. ரசூலுல்லாஹை பார்க்கறதுக்காக அவங்க குடும்பத்துல இருந்து நேரா போறாங்க. பார்த்தா ரசூலுல்லாஹ் யாரு கூடயும் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நேரமா நின்று பேசுறாங்க. ரசூலுல்லாஹுடைய அந்தஸ்து என்ன? ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, ரசூலுல்லாஹ் நின்று பேசுறாங்க. இவரும் பார்க்கிறார், எப்பரா பேசிட்டு போவாங்க, நம்ம போய் ரசூலுல்லாட்ட பேசணும்ட்டு நிக்கிறாரு, நிக்கிறாங்க, நிக்கிறாங்க. ரசூலுல்லாவும் நிக்கிறாங்க, அந்த மனிதரும் நிக்கிறாரு. ஒரு கட்டத்துல வந்த அந்த சஹாபிக்கே இறக்கமாயி போச்சு. பாவம் ரசூலுல்லாவுடைய கால் என்ன ஆகிறது, இவ்வளவு நேரம் நின்று அவரோட என்னதான் பேசுறாங்க. ஒரு வழியா அந்த மனிதர் ரசூலுல்லாட்ட பேசிட்டு போயிட்டார். இந்த சஹாபி ரசூலுல்லாட்ட வர்றாங்க. ரசூலுல்லாட்ட வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அந்த மனிதரை நான் பார்த்தேன், யார் அவர்? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமா அவர் யாருன்னு? யார் ரசூலுல்லாஹ் தெரியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்கின் தோற்றத்திலே என்னிடத்திலே வந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். எதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா?
மாசால யூசினி பில் ஜார், அண்டை வீட்டார்கள் விஷயத்திலே கவனமாக நடந்து கொள்ளுங்கள் என்று எனக்கு வசியத் செய்து கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கட்டத்துல நான் நினைச்சிட்டேன், போற போக்க பார்த்தா அண்டை பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சொத்துல பங்கு இருக்குன்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுவாங்க போல இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சொத்துல பங்கு இருக்குன்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி விடுவார்களோ என்று நினைக்கிற அளவிற்கு அண்டை வீட்டார் விஷயத்திலே கவனமாக நடந்து கொள்ளுங்கள், நடந்து கொள்ளுங்கள், நடந்து கொள்ளுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு வசியத் செய்தார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் என்றா, சொத்துல பங்கு கொடுக்கிற அளவுக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்கண்டா அண்டை வீட்டார்களுடைய ஹக்கு எவ்வளவு முக்கியமானது என்று யோசிக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரி, இப்ப அடுத்து கேட்பீங்க, அண்டை வீட்டாருக்கு அப்படி என்னங்க ஹக்கு இருக்குது, என்னங்க கடமை செய்யணும், அதுக்கு ஏதாவது ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்களா? சொல்லி இருக்கிறார்கள். ஒரு அண்டை வீட்டார் இன்னொரு அண்டை வீட்டாருக்கு என்ன ஹக்கு, என்ன கடமை செய்யணும், 10 விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மனசுல பதிய வைக்க வேண்டிய விஷயம். முதலாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதஸ்தானக அன்தஹு, பக்கத்து வீட்டுக்காரன் உன்கிட்ட உதவி கேட்டால் நீ அவனுக்கு உதவி செய்ய வேண்டும். இது ஃபர்ஸ்ட் விஷயம். அவனுக்கு ஏதோ ஒரு உதவி தேவைப்படுது, என்ன உதவியாக இருக்கட்டும், உன்னால் முடிந்தால் அந்த உதவியை நீ நிறைவேற்றுவது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நீ செய்ய வேண்டிய முதலாவது ஹக், உரிமை. ரெண்டாவது, வஇதஸ்தக்ரலக அக்ரல்தஹு, உன்னிடத்திலே அவன் கடன் கேட்டால் நீ அவனுக்கு கடன் கொடுக்க வேண்டும். நமக்கே வழி இல்லைன்னா அது வேற விஷயம். நம்ம நல்ல காசு பணத்தோடு இருக்கிறோம், நமக்கே தெரியுது பக்கத்து வீட்டுக்காரர் ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கிறான், அவனுக்கு ஒரு பணம் தேவைப்படுகிறது. அந்த நேரத்தில் அவன் உன்னிடத்திலே கடன் கேட்டால் அந்த பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நீ கடன் கொடுக்க வேண்டுமா? இது நபி அவர்கள் ரெண்டாவது சொல்லக்கூடிய விஷயம். மூணாவது சொன்னாங்க, வஇதஃப்தகர உத்த அலைஹி, அவன் ஏழ்மையில் இருந்தால் அவனுக்கு நீ உதவி செய்ய வேண்டும். வறுமையில இருக்கிறாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, நமக்கே தெரியுது ரொம்ப வறுமையான சூழல், சாப்பிடுவதற்கு வழி இல்லை, எதற்கும் வழி இல்லை, ஆடை வாங்குவதற்கு வழி இல்லை என்றால் உன்னால் நீ சக்தி பெற்றிருந்தால் அவனுக்கு நீ உதவி செய்ய வேண்டும். இது மூணாவது நபி அவர்கள் சொன்னாங்க. நாலாவது சொன்னாங்க, இதா மறிந்த ஒத்தஹு, அவன் நோய்வாய்ப்பட்டால் அவனை நீ நலம் விசாரிக்க வேண்டும். நல்லா பேசணும்ல, ஆடுற ஆட்டம் எப்படி ஆட்டம், நோய் வந்துச்சா நல்லா கடந்து சாகு அப்படி சொல்லக்கூடாது. அல்லாஹ் பாதுகாப்பானா. நபி அவர்கள் சொன்னாங்க, உன் பக்கத்து வீட்டுக்காரன் நோய்வாய்ப்பட்டால் அவனை நீ நோய் நலம் விசாரிக்க வேண்டும். போய் சொல்லணும், அல்லாஹ் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவை கொடுப்பான், சீக்கிரம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பான் அப்படின்னு நீங்க போய் அவனை நலம் விசாரித்து துவா செய்ய வேண்டும் என்றார்கள். அடுத்து அஞ்சாவது சொன்னாங்க, வைதா அஸாபஹு கைருன், உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு நல்லது நடந்துருச்சு, அந்த பக்கத்து வீட்டுல குழந்தை பிறந்துருச்சு, பக்கத்து வீட்டுல ஒரு திருமண நிகழ்வு நடக்கிறது, ஏதோ ஒரு நற்காரியம் நடக்கிறது, நீ போய் அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்றார்கள் நபி அவர்கள். நம்மள்ட்ட அந்த பண்பு வரணும். ஏதோ நம்ம இபாதத் செஞ்சோம், நம்ம தொழுதோம், நெத்தியை தேய்த்தோம், குர்ஆன் ஓதினோம், திக்ரு செய்தோம், நாம் சொர்க்கத்திற்கு போய்விடுவோம் என்று அல்ல. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு நல்லது என்றால் நீ போய் வாழ்த்து சொல்ல வேண்டும். அடுத்த ரசூலுல்லாஹ் ஆறாவது சொல்றாங்க, இதா அஸாபத்துஹு முஸீபத்துன் அஸைதஹு. அவனுக்கு ஒரு முசீபத்து ஏற்பட்டுருச்சு, பக்கத்து வீட்டில் ஒரு மவுத் ஏற்பட்டுருச்சு, அல்லது ஏதோ ஒரு முசீபத், ஒரு கஷ்டம் ஏற்பட்டு விட்டது, நீ போய் ஆறுதல் சொல்ல வேண்டும், மகிழ்ச்சி அடையக்கூடாது. இன்னைக்கு மக்கள்கிட்ட அப்படி ஒரு நோய் இருக்குது, எனக்கு நீ செஞ்சல்ல நல்லா படு அப்படின்னு நினைக்கக்கூடாது, அந்த எண்ணம் வரக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டு விட்டால், ஒரு முசீபத்து ஏற்பட்டு விட்டால் அவனுக்கு நீ போய் ஆறுதல் சொல்ல வேண்டும். ஏழாவது சொன்னாங்க, இதா மாத்த அவர்கள் மரணித்து விட்டால் இத்தபஅத்த ஜனாசத்தஹு. பக்கத்து வீட்டுல மௌத்தாயிட்டாங்க அப்படின்னா அவங்க ஜனாசாவுல கலந்துக்கணும். ஹதீசுகள்ல இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் வந்திருக்குது. நபி அவர்களுடைய காலத்துல பக்கத்து வீட்டுல யாராவது மௌத்தா போயிட்டாங்க அப்படின்னா அவங்க மௌத்தானவர்களை பார்க்கிற வருபவர்களுக்கு உணவு தயாரிக்கக்கூடிய பொறுப்பு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு உண்டு, ஹதீசுகள்ல வருது. அப்போ பக்கத்து வீட்டுல மௌத்தா இருந்தால் நீ அவனுடைய ஜனாசாவிலே கலந்து கொண்டு பின்தொடர வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஏழாவது சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, நீ வீடு கட்டுறதா இருந்தா பக்கத்து வீட்டுக்காரனுடைய வீட்டுக்கு காத்து போகாத மாதிரி கட்டிடக்கூடாது. இது ஒரு பெரிய பிரச்சனை. இன்னைக்கு பார்க்கிறோம், சுவரை தூக்கி கட்டிட்டான், பக்கத்து வீட்டுக்கு காத்து போறது இல்லை. அவன் காத்து போகாம செத்தா நமக்கு என்ன, நமக்கு சௌகரியமா நம்ம கட்டினா போதும் என்று இன்றைக்கு சுயநலத்தோடு இருக்கிறோம். நபி அவர்கள் இதையும் சொன்னார்கள், நீங்க கட்டடம் கட்டும் போது அவன் அனுமதி இல்லாம அவனுக்கு காற்று போவதை நீ தடுக்க கூடாது என்றார்கள். அடுத்து சொன்னாங்க, உங்க வீட்டுல நல்ல சால்னா காய்ச்சறீங்க, அந்த சால்னா காய்ச்சும் போது அதிலிருந்து சில கொஞ்சத்தை உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நீ கொடுப்பது அவனுக்கு நீ செய்ய வேண்டிய கடமை. அடுத்து 10வது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்க வீட்டுக்கு நீ பழம் வாங்கிட்டு போற, பழங்கள் வாங்கிட்டு போறேன்னா உன்னால முடிஞ்சா உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அதிலிருந்து கொஞ்சம் அன்பளிப்பை செய். அப்படி முடியாவிட்டால் நீ வாங்கிய பழங்களை ரகசியமான முறையிலே உன் வீட்டிற்கு எடுத்து செல்.
அடுத்து ஒரு வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன் குழந்தை வீட்டுல சின்ன பிள்ளைங்க இருக்கும்ல, அதுங்களுக்கு தெரியாது, அந்த பிள்ளைங்க அந்த பழங்களை எடுத்துக்கொண்டு உன் பக்கத்து வீட்டு ஏழையினுடைய வீட்டுக்கு போய் திரிந்து அவர்கள் ஆசைப்படுகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி விடக்கூடாது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு அக்பர். அல்லாஹு தஆலா இந்த 10 விஷயத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இப்ப ரசூலுல்லாஹ் இதை மட்டும் சொல்லல. சரி, ஒருத்தன் அண்டை வீட்டாரன் நோவினை செஞ்சிருக்கிறான், அவன் விஷயத்துல என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லாஹி லா யுமினு, அல்லாஹ் மீது சத்தியமாக அவன் ஈமான் கொண்டவனாக ஆக மாட்டான். அல்லாஹ் மீது சத்தியமாக அவன் ஈமான் கொண்டவனாக ஆக மாட்டான். அல்லாஹ் மீது சத்தியமாக அவன் ஈமான் கொண்டவனாக மாட்டான் என்று 3 முறை சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், யார் ஈமான் கொண்டவர்களாக ஆக மாட்டார்கள்? சொன்னாங்க, அல்லதி லா யஅமனு ஜாருஹு பவாயிகுஹு, எந்த அண்டை வீட்டார் இன்னொரு அண்டை வீட்டாருடைய தீங்கை விட்டு அபயம் பெறவில்லையோ அவன் ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். நம்ம பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நம் மூலியமா எந்த இடைஞ்சலும் வரக்கூடாது, எந்த துன்பங்களும் வரக்கூடாது, எந்த கஷ்டமும் வரக்கூடாது. அப்படி வந்தால் நாம் ஈமான் கொண்டவராக இருக்க மாட்டோம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் என்றால் எவ்வளவு பெரிய எச்சரிக்கை. இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அவன் சொர்க்கத்திலேயே நுழைய மாட்டான் என்றார். ஒரு அண்டை வீட்டாரின் மூலமாக இன்னொரு அண்டை வீட்டாருக்கு நோவினை ஏற்படுகிறது என்று அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்றார்கள். எவ்வளவு கடுமையான வார்த்தை ஹதீசுகள்ல வந்திருக்கு பாருங்க. ஹதீசுகள்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல, யா ரசூலல்லாஹ், பொதுவா அந்த அண்டை வீட்டார் பிரச்சனை பெண்களை வச்சு வரும், தாய்மார்களை வைத்து. இதில் நம்ம தான் கவனமா இருக்கணும், ஆண்கள் வெளியே போயிடுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், இன்ன ஃபுலானத்தன், நிச்சயமாக இந்த பெண் அதிகமாக தொழுகக்கூடிய பெண், அதிகமாக நோன்பு வைக்கக்கூடிய பெண், அதிகமாக தர்மம் செய்யக்கூடிய பெண், ஆனால் தன் நாவை கொண்டு தன் பக்கத்து வீட்டுக்காரருக்கு நோவினை கொடுக்கிறார், இவர் நிலைமை என்ன யார சொல்லலான்னு கேட்டாங்க. சொல்ல என்ன தெரியுமா சொன்னாங்க? ஹிய ஃபின் நாருன்ட்டாங்க, அந்த பெண் நரகத்திலே இருப்பாள் என்றார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நரகத்தில் இருப்பாங்க அதிகமா தொழுதவங்க, அதிகமா நோன்பு வச்சவங்க, அதிகமா தர்மம் கொடுத்தவங்க, ஆனா நாவை கொண்டு அண்டை வீட்டாருக்கு துன்பம் கொடுத்தவர்கள். இன்னொருத்தர் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இன்னொரு பெண் இருக்கிறார், அவர் அதிகமாக நோன்பு வைப்பதில்லை, அதிகம் தர்மம் செய்வதில்லை, அதிகம் தொழுகுவதில்லை, இதெல்லாம் குறைவுதான். ஆனால் தன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பாலாடை கட்டி, அந்த காலத்துல பாலாடை கட்டின்றது ரொம்ப காஸ்ட்லி, அதை பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தர்மமாக செய்கிறார். தன் நாவை கொண்டு தன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எந்த நோவினையும் தருவதில்லை. இந்த பெண்ணுடைய விஷயத்துல என்ன யார ரசூலுல்லாஹ் சொல்றீங்க? ஹிய ஃபில் ஜன்னா, அந்த பெண் சொர்க்கவாசி என்றார்கள். அல்லாஹ் அந்த பெண்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இப்போ எப்படிலாம் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க பாரு. ரொம்ப கவனமா நம்ம பக்கத்து வீட்டுக்காரருடைய விஷயத்துல இருக்கணும். ஹதீசுகள் இன்னும் நிறைய ஹதீசுகள் இதை குறித்து வருகிறது. இன்னும் சொல்லப்போனா இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னா நம்மளால முடிஞ்சதை கொடுக்கணும். அதை பக்கத்து வீட்டு வாங்குற பக்கத்து வீட்டுக்காரங்க அதை கேவலமா நினைக்க கூடாது. அதையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆமா, ரெண்டு வடையை வச்சு அமுச்சிருக்கிறாங்க, பொதுவா இருக்கும். ஒரு கொற்றால துணூண்டு சால்னா கொடுக்குறாங்க. மனசாட்சி இருக்கா? எத்தனை பேர் இருக்கிறோம், இப்படி இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் அதையும் சொன்னாங்க. ரசூலுல்லாவுக்கு எல்லாமே தெரியுமே, அவங்க பெரிய சைக்காலஜிஸ்ட் அவங்க ஆச்சே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா நிசா அல் முஸ்லிமான், முஸ்லிமான பெண்களே, லா தஹ்கிரன்ன ஜாரத்தன் லி ஜாரத்திஹா வலோ ஃபரஸ்ன ஷாத்தின். ஆட்டுடைய கால் குழம்பு இருக்குல்ல, அது ஒரு ஆட்டுடைய மற்ற உறுப்புகளை ஒப்பிடும் போது காலில் இருக்கக்கூடிய அந்த குழம்பு என்பது ஒரு சாதாரண உறுப்பு. அந்த உறுப்பை ஒருத்தர் என்ன செய்யறாரு, சால்னா வச்சு அதை வந்து பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொடுத்தா கூட அதை கேவலமாக நீங்கள் நினைத்து விடாதீர்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அக்பர், எப்படி அழகான வழிகாட்டுதல். இன்னும் சொன்னாங்க, ட்ரிக்ஸையும் கற்றுக் கொடுத்துட்டாங்க ரசூலுல்லாஹ். ஹஸரத் நாங்களே கொஞ்சம் சால்னா காய்ச்சுவோம், அது எப்படி ஹஸரத் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்கறது? அதுக்கு ரசூலுல்லாஹ் இப்படி சொல்வீங்கன்னு ட்ரிக்ஸும் சொல்லி கொடுத்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அபாதர் இதா தபக்த மர்க்கத்தன், நீ சால்னா காய்ச்சினேன்னா ஃபஅக்ஸிர் மாஹா, கொஞ்சம் சால்னால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊத்திரு, ஊத்திட்டு நீ என்ன செஞ்சிரு, உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சேர்த்தி கொடுத்துரு. இதுக்காக நீ நல்ல சால்னம், அதாவது தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி கெட்டியான சால்னாவை எடுத்து வச்சுட்டு இருக்கிற சால்னா நல்லா தண்ணியை ஊற்றி தண்ணியா கொடுக்க கூடாது அப்படி சொல்லலை. ஆரம்பத்துல செய்யும் போதே கொஞ்சம் தண்ணி ஊற்றி எக்ஸ்ட்ரா வச்சு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நீ கொடு என்று நபி அவர்கள் சொன்னார்கள் என்றால் எந்த அளவுக்கு பக்கத்து வீட்டுக்காரருடைய விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஒரே ஹதீஸோடு நான் நிறைவு செய்து கொள்கிறேன். ஒரு மனிதர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், நான் நல்லவனா கெட்டவனா, எதை வைத்து எனக்கு தெரிஞ்சுக்கிறது, எனக்கு தெரியணும், நான் நல்லவனா கெட்டவனா எனக்கு தெரியணும்னு கேட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன் பக்கத்து வீட்டுக்காரன் உன்னை நல்லவன்னு சொன்னா நீ நல்லவன், உன் பக்கத்து வீட்டுக்காரன் நீ கெட்டவன் சொன்னா கெட்டவன்டா. சுப்ஹானல்லாஹ், என்ன மாதிரி வார்த்தை பாருங்க. இப்போ எதற்கு சொல்லுகிறோம்? பக்கத்து வீட்டிலே அண்டை வீட்டார்களை நாம் அவங்களுடைய ஹக்கை நிறைவேற்ற வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டு இருக்கிறார்களோ தன் அண்டை வீட்டாரை அவர் நோவினை செய்ய வேண்டாம் என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலா இந்த வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. அது நமக்கு வேணும். அல்லாஹ் நாடாம சில விஷயத்தை நம்ம பின்பற்ற முடியாது. இது கஷ்டமான விஷயம்தான்.
பக்கத்து வீட்டுக்காரருடைய நம்மளா இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு நம்மால் ஆன உதவியை நாம் செய்வோம். அந்த 10 நபி அவர்கள் சொன்ன விஷயத்திலே மனசிலே நிறுத்தி அண்டை வீட்டார்களுக்கு நாம் செய்ய வேண்டிய எல்லா ஹக்குகளையும் இன்ஷா அல்லாஹ் நாம செய்வோம். அதை கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை இம்மையிலும் மறுமையிலும் பெறுவோம். எப்படி அந்த பெண் அதிகமாக தொழுகவில்லை, அதிகம் நோன்பு வைக்கவில்லை, அதிகம் சதக்கா செய்யவில்லை, குறைவுதான். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரருக்கு நோவினை செய்யாததினால் அவர் சொர்க்கத்தை அடைந்தாரோ, அதை போன்ற சொர்க்கவாசிகளாக அல்லாஹ் நம்முடைய தாய்மார்களை அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. நாமும் அதை பழகி நம்முடைய அடுத்த சின்ன பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். இந்த மார்க்கம் இது மதம் கிடையாது, இஸ்லாம் மதம் கிடையாது, மார்க்கம் ஒரு வே ஆஃப் லைஃப். இது இதை நம்ம பின்பற்றினா இம்மையிலும் மறுமையிலும் கபரிலும் நாம் வெற்றியடைவோம். அல்லாஹ் வெற்றியாளர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹும்ம இன்னக அஃபுவல் கரீம் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக ஆக்சிடென்ட் போன்ற திடீர் மரணங்களை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய நபி அவர்களுடைய முகத்திற்காக எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானிலே நாங்கள் செய்யக்கூடிய நோன்பை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் தொழுத இந்த தொழுகையை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், குறையுடையவர்கள் தான் நாங்கள். யா அல்லாஹ், எங்களால் முடிந்த தராவிகை நாங்கள் தொழுதிருக்கிறோம். உன்னுடைய மேலான கருணையால் இந்த தராவிகை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், கடந்த வருடம் ரமலானிலே எங்களோடு தொழுதவர்கள், நோன்பு வைத்தவர்கள் இன்று கபரிலே இருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஹயாத்தையும் கொடுத்து பல ரமலான்களை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிஹான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்கள் இருக்கிற பொருளாதார நெருக்கடியை சரி செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் தொல்லைகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு உழைத்து வியாபாரம் செய்து சம்பாதிக்கிறார்கள். யா அல்லாஹ்வுடைய வியாபாரங்களிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் தொல்லையை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடனாளியாக மரணிப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் நெருக்கடியை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி வாங்குவதையும் வட்டி கொடுப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஒருவேளை நாங்கள் வட்டி எதுவும் வாங்கி இருந்தால் அதை மன்னித்து அதிலிருந்து மீளக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டியின் மூலமாக ஏற்படக்கூடிய கேடுகளை விட்டு எங்கள் குடும்பத்தை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கணவன்மார்களுக்கு மத்தியில தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கணவன் மனைவினுடைய உள்ளத்திலே பாசத்தை இணைப்பையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஒழுக்கமானவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், போதைக்கு அடிமையாக கூடிய மோசமான சூழலிலே எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ நினைத்தால் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நேர்வழி காட்ட முடியும் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை உங்களிடத்திலே ஒப்படைத்து விட்டோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளுக்கு நேர்வழி காட்டிட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீன முஸ்லிம்கள், காஷ்மீரிய முஸ்லிம்கள், ரோஹிணிய முஸ்லிம்கள், இந்திய முஸ்லிம்கள் எங்கெல்லாம் அடிக்கப்படுகிறார்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான அரசாட்சி அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இஸ்லாத்திற்கு எதிரான சட்டங்கள் இயற்றப்படுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னிடத்திலே கையேந்தி நிற்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் பிச்சைக்காரர்கள் ரஹ்மானே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் கூச்சப்படாமல் உன்னிடத்திலே கையேந்தி நிற்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கைகளை வெறுகையாக நீ அனுப்பி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அமீர் அலிஜி நினைவாக ஏற்படுகிற இந்த தராவீஹ் கியாமத் வரைக்கும் நடைபெறச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசா கியாமத் வரைக்கும் நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்திட ரஹ்மானே. பலாயிரக்கணக்கான மாணவர்கள் இங்கு ஓதி பட்டம் பெறக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவின் மூலமாக இந்த ஊருக்கு பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவின் மூலமாக இந்த ஊருக்கு நல்ல மழையை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மதரசாவின் மூலமாக இந்த மக்களுக்கு நல்ல தீனை சேர்த்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நாட்டங்களையும் தேட்டங்களையும் நிறைவேற்றி கொடுத்தட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹ் பிரியக்கூடிய நசீபை கொடுத்தட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்தட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த தராவிக்காக பல வயதானவர்கள் பல தூரங்களிலிருந்து நடந்தே வருகிறார்கள் ரஹ்மானே.
யா அல்லாஹ் அவர்களுடைய நடையை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் எந்தெந்த பெண்கள் எல்லாம் தூரத்திலிருந்து ஒவ்வொரு எட்டு வைக்கிறார்களோ அந்த ஒவ்வொரு எட்டுக்கும் அவர்களுக்கு பல நன்மையை அளித்திட ரஹ்மானே. யார்கள் இந்த தராவீக்கு அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் யா அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையிலே ஹிதாயத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதை கேட்காமல் நாங்கள் உள்ளத்திலே எங்களுடைய உள்ளங்களிலே கவலையாக இருக்கிறதோ எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்த ரஹ்மானே. யா அல்லாஹ் தினமும் பேசப்படுகிற அந்த பயான்களை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த ரஹ்மானே. யா அல்லாஹ் அமல் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, அதை நிறைவேற்றி கொடுத்த ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் நல்லடியார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள் எல்லா இந்த ரமலானுடைய மாதத்தின் பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்து வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்து வ கீனா அதாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ லனா மா மதா யா வாசிஅல் கரம். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ
இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.